வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் இந்த காலை வேளையிலே மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நிறைந்த நாளாக இருப்பதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைக்கான இறை வார்த்தையில் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கலாம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் பல திருப்பங்களை நாம் சந்திக்கிறோம். அறிந்திராத புதிய பாதையில் பயணிக்க வேண்டிய நேரங்கள் உண்டு. கடினமான பாதையில் செல்ல வேண்டிய நேரங்கள் உண்டு. இந்த புதிய பாதை எப்படி இருக்குமோ, தெரிந்து கொண்டால் நன்றாக இருக்குமே என்ற எண்ணமும் நம் மனதில் வந்து போகும். ஏன் இந்த புதிய நாள் கூட எப்படி இருக்கும் என்று சொல்லி நாம் யோசிக்கின்றோம். அன்பானவர்களே, நாம் எவ்வளவுதான் பரிசுத்தவான்களாக இருந்தாலும் நம் வாழ்வின் நாளைய நிகழ்வுகளோ அல்லது எதிர்கால நிகழ்வுகளோ முன்கூட்டியே தெரிந்து விடுவதில்லை. இப்படிப்பட்ட புதிய பாதையில் புதிய அனுபவங்களில் நடக்கின்ற நேரங்களில் நமக்கு தேவை இப்போதும் கடவுள் என்னோடு இருக்கிறார் என்று உறுதியாக நம்புவதே. வேதத்தில் புதிய பாதையில் செல்ல ஆண்டவரால் அழைக்கப்பட்ட நபர்களிடம் என்ன நிச்சயம் இருந்தது, என்ன வார்த்தை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்லி தியானிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினைந்தில் பயந்து புதிய பாதையில் பயணித்த யாக்கோபிடம் நான் உன்னோடே இருப்பேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் புதிய பொறுப்போடு அறிந்திராத பாதையில் போக வேண்டிய சூழலில் மோசேயிடம் என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று உறுதியளிக்கிறார். யோசுவா ஒன்று ஒன்பதில் மோசேயைப் போலவே அதிக அனுபவம் இல்லாத வேளையில் புதிய இடத்திற்கு மக்களை அழைத்து போக வேண்டிய பொறுப்பில் கலங்கி போயிருந்த யோசுவாவிடம் நான் மோசேயிடம் இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபது வசனங்களில் தம்முடைய சீஷர்களிடம் புறப்பட்டு போங்கள் என்ற கட்டளையை இயேசு கிறிஸ்து கொடுக்கும்போது, எப்போதும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன், சதா காலங்களிலும் உங்களோடு இருக்கிறேன் என்று உறுதியளித்து உற்சாகப்படுத்துகின்றார். அன்பானவர்களே, நாளைய தினத்தை குறித்து அறிமு அறிமுகம் இல்லாத அனுபவம் இல்லாத சூழ்நிலைகளை குறித்து கலங்குகிறீர்களா? உங்களையும் பார்த்து இன்று ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களோடு தான் இருக்கிறேன், உங்களோடு தான் வருகிறேன். ஆம், நம்முடைய ஆண்டவர் நம்மை ஒரு நாளும் கைவிடாதவர், நம்மை கரம் பிடித்து வழி நடத்துகிறவர்.
எண்ணாகமம் பதினான்காம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களில் எல்லா ஜனங்களும் கானானியருக்கு பயந்து கலங்கின பொழுது காலேபிற்கு இருந்த நிச்சயம், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டாம் என்பதுதான். அக்கினிச் சூளை அந்த மூணு வாலிபர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவிற்கு புதிய அனுபவம்தான். சிங்கக்கெபி தானியேலுக்கு பயப்பட வைக்கும் அனுபவம்தான். எப்படி மேற்கொண்டார்கள்? கர்த்தர் தங்களோடு இருக்கிறார் என்று நம்பினார்கள். பிரியமானவர்களே, எங்கே எப்போது சென்றாலும் நீங்கள் தனியாக செல்லவில்லை என்று நம்புங்கள். நாம் வேதத்தில் சந்தித்த தேவ மனிதர்களோடு நடந்து வந்த ஆண்டவர் உங்களோடும் நடப்பார் என்று நம்புங்கள், பாதுகாப்பார் என்று நம்புங்கள். ஆம், கர்த்தர் நம்மை விட்டு ஒருபோதும் விலகாதவர். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.